ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் அன்புக்காக ஏங்கி எது உண்மையான அன்பு எது போலியான அன்பு அப்படின்னு சொல்லி தெரியாமல் ஒரு நபர் உண்மையான அன்பும் ஒரு நபர் போலியான அன்பும் வச்சுட்டு போலியான அன்பு உள்ளவங்களை தேவைக்கு தான் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி உண்மை அன்பு வச்சுறவங்க வந்து தெரிய வரும்போது அவங்க மனசில் கலக்கத்தோட வேதனையோட இருப்பாங்க. வாங்க, தேவைக்காக பயன்படுத்துகிற உறவுகள்கிட்ட இப்படி நடந்து கொள்ளுங்க. இப்படி நடந்தால் அவங்க மனசு கலங்கி போகும், கண் கலங்கி போவாங்க. இது தனிமையில நீங்கள் கேளுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில அன்புக்கு அடிபணியாத மனிதர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். அன்புக்காக ஏங்கி ஏங்கி எந்த பர்சன்ட் அன்புக்கு காணிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியாம தவறான ஒரு மனிதன்கிட்ட போய் அன்பை காணிக்கிறதும், அந்த அன்பு உண்மையானது அல்ல, போலியானது, ஏதோ ஒரு தேவைக்காக மட்டும்தான் நம்ம கிட்ட பழகிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போதும் கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலை இன்றைய வாழ்க்கையில இந்த உலகத்துல நிறைய பேர்ட்ட இருந்துட்டு தான் இருக்கு. அதாவது நம்பிக்கை துரோகம்னு சொல்லுவேன். ஏன்னா நம்பி இருப்போம், நல்லவங்க நம்பி இருப்போம். ஆனா அவங்க ஏதோ ஒரு தேவைக்காக மட்டும்தான் நம்ம கிட்ட பழகி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும்போது கண்டிப்பா மனசு கலங்கும். ஏன்னா உண்மையா அன்பு வச்சுட்டீங்கல்ல, இப்படி நீங்க கலக்கத்தோட இருக்கீங்களா? அவங்கள நினைச்சு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்களா? ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, தேவைக்காக பயன்படுத்துகிற உறவுகள் தேவையில்லை. இதை வந்து முதல்ல நீங்க மனசுல எடுத்துக்கணும். ஏதோ ஒரு தேவை இருந்ததுனால தானே அந்த அன்பான வார்த்தைகள் வந்தது, அந்த அக்கறையான வார்த்தைகள் வந்தது, பாசமான வார்த்தைகள் வந்தது. அந்த வார்த்தையை நம்பி அவங்க உண்மையா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நம்பினது யாருக்கு தப்பு? அவங்க தப்பா உங்க தப்பா? உங்க தப்பு தானே. அப்போ நீங்க ஒரு நபர்கிட்ட அன்பு காணிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தங்க முன்ன பின்ன வந்து தெரியாதவங்க உங்ககிட்ட அன்பா பேசுறாங்க, அரவணைக்கிறது மாதிரி பேசுறாங்க அப்படின்னா உடனே நம்பிடாதீங்க. ஒருவருடைய வெளி தோற்றத்தை வச்சு இவங்க இப்படித்தான் நம்மளை மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. கண்டிப்பா அது வந்து எப்படி சொல்லுவேன்னா, ஒரு கண்ணாடி இருக்கு, ஒரு கற்கண்டு இருக்கு, கொஞ்சம் தள்ளி நின்று பாருங்க, ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்கும். அதை போய் எடுத்து அது வாயில போட்டாதான் தெரியும் இது கண்ணாடி இது கற்கண்டுன்னு. கற்கண்டுங்கிறது உண்மையான பாசம், கண்ணாடிங்கிறது தேவைக்காக பயன்படுத்துகிற பாசம். கற்கண்டு இனிக்கும் உண்மையா அன்பு வச்சிருந்தா, ஆனா தேவைக்கு பயன்படுத்தினா வெளிப்பார்வைக்கு அன்பான வார்த்தைகள் அரவணைப்புகள் எல்லாமே இருக்கும். கிட்ட நெருங்கி போய் நீங்க அதை எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா கையை கட் பண்ணிவிடும். இதுதாங்க தேவைக்கு பயன்படுத்துகிற உறவுகள். இப்போ உங்களுக்கு அன்புடைய வித்தியாசம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். தேவைக்கு பயன்படுத்துகிற ஒரு உறவு ஆபத்தான உறவு. இந்த ஆபத்தான உறவை நீங்க இவ்வளவு நாள் அனுசரிச்சு போறதே பெரிய விஷயம். இப்போ அவங்க உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? சந்தோஷப்படுங்க. ஏன்னா என்னைக்காவது அவங்க உங்ககிட்ட உண்மையா இல்லையே அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுங்க. உண்மையான அன்பு அழ வைக்காதுங்க. அனுதினமும் நீங்க அழுதுட்டு இருக்கீங்கல்ல, நீங்க அழுதுல அவங்க சுகம் கண்டுட்டு இருக்காங்கன்னா அதிலே புரிஞ்சுக்குங்க, இது ஒரு போலியான அன்பு, தேவைக்காக பயன்படுத்துகிற அன்பு. இப்போ உங்களுக்கு என்ன சந்தேகம் வரும்னா, ஒருத்தங்க நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க, பழகுறாங்க, அன்பா இருக்கிறாங்க, இவங்க உண்மையான அன்பு காமிச்சிருக்காங்களா இல்லைன்னா தேவைக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. கண்டிப்பா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு உங்களை கொண்டு ஏதாவது ஒரு தேவை இருக்கு. எக்ஸாம்பிள் பண தேவை, உடம்பு தேவை. இந்த ரெண்டு தேவையை நான் இதுல எக்ஸாம்பிள் காணிக்கிறேன். பண தேவை இருக்கும்போது அவங்களுக்கு பணம் எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, சரியா? அந்த பண தேவையை நீங்க பாவம் சொல்லி அந்த பணத்தை கொடுத்துட்டு கொஞ்ச நாளைக்கு பாருங்க, காணாம போயிடுவாங்க. நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது அப்படிம்பாங்க. இது பண தேவைகளுக்காக வருகிற உறவுகள். அதே போல உடம்பு தேவைக்காக வருகிற உறவுகள் அப்படின்னா, உங்களுக்கு நிறைய பேரை பாருங்க, லவ் பண்றேன்னு சொல்லுவாங்க. அந்த லவ்வை ப்ரூவ் பண்ணணும்னா நீ எனக்கிட்ட இப்படிலாம் இரு அப்படிம்பாங்க. இதுவும் பாழா போன இந்த மனசு இருக்கு தெரியுமா, அது அவங்க நம்ம மீது அன்பா இருக்காங்க, நம்மளை ஏமாத்த மாட்டாங்கன்னு சொல்லி எல்லா இதுக்கும் தலையாட்டும். தலையாட்டிட்டு லாஸ்ட்ல எல்லாமே முடிச்ச பிறகு நடு தெருவுல நிக்கிறது யார் தெரியுமா? பெண்கள். அப்போ நடு தெருவுல நின்று என்ன பண்ணுவாங்க? கண்ணீர் வடிப்பாங்க. போய் கேட்டா அவங்க சொல்லுவாங்க, எனக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போவாங்க. அப்போ ஒரு அன்பு இருக்கு, லவ் பண்றாங்க அப்படின்னா அது வாயின் வார்த்தைகளோட முடிச்சுக்கணும். உடம்ப காணிச்சே தான் அந்த அன்பை ப்ரூஃப் பண்ணணும்னு. அப்படிப்பட்ட அன்பு போலியானது, உங்களை ஏமாற்ற வந்தது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நிறைய கணவன் மனைவி உறவு இருக்கும்போதே நிறைய பெண்கள் என்னன்னா, கணவன் கண்ணுல காண விட மாட்டாங்க, கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியிருந்து ஏதாவது ஒருத்தவங்க வந்து ரொம்ப பாசமா பேசுனா அதை நம்பிடுறது. பாசமா பேசுறது எதுக்குன்னு தெரியாதம, ஐயோ வெளியிருந்து எங்கேயுமே இந்த பாசம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி அந்த பாசத்துக்கு அடி பணியும் போது லாஸ்ட்ல வந்து நிற்கிறது உடல் தேவைக்காகவும் பண தேவைக்காகவும். இப்படி அன்புன்னு சொல்லி தொடங்கி லாஸ்ட்ல வாழ்க்கையை இழந்து கணவனும் இல்லாம, அதாவது நம்பினவனும் விட்டுட்டு போய் தெருவுல நிற்கிற சூழ்நிலை வரும்.
அதனால அது கணவன் நல்லவனோ கெட்டவனோ தெரியாது, உங்களுக்கு நியமித்த வாழ்க்கையில நீங்க வாழணும். அப்படி வாழ்ந்தீங்கன்னா உங்க வருங்காலங்கள் நல்லா இருக்கும், குழந்தைங்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். உங்க சுயநலத்துக்காக, உங்க அன்பு வேணும் அப்படிங்கிற ஒரு தாகத்துக்காக, ஐந்து நிமிட சுகத்துக்காக தவறான முடிவை நீங்க எடுத்தீங்கன்னா ஆயுசு முழுவதும் கண் கலங்கி நிற்கிற ஒரு சூழ்நிலை தான் வந்துட்டு இருக்கும். அதனால நம்ம வாழ்கிற வாழ்க்கை பயனுள்ளதாக வாழணுங்க. தேவைக்காக பயன்படுத்திட்டு குப்பைன்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போறவங்களுக்கு கண்ணீர் வடிக்காதீங்க. இப்படிப்பட்ட உறவுகள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி நீங்க முடிவெடுங்க. இப்போ உங்களுக்கு தேவைக்காக பயன்படுத்தினவங்க தெரிஞ்சாச்சு, ஏன்னா அவங்க முகம் மூடி கலந்துரும். அந்த தேவையை நிறைவேறது வரை அவங்க முகத்துல ஒரு முகமூடியை போட்டுட்டு சுத்துவாங்க. என்னன்னா நீங்க கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. என்னைக்காவது ஒரு நாள் அந்த முகமூடி கலந்து விழும்போது கடவுள் உங்களுக்கு உணர்த்துவார், இவன் நல்லவன் இல்லை, இவன் வந்து வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கேட்காம அன்பு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு போய் விழும்போது பல பல ஆபத்துக்கு உள்ளாக்கப்படுவோம். அதனால வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. நீங்க உங்க வாழ்க்கையை அழிக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு, உங்க வாழ்க்கையை கெட்டி கோபுரமாக்குறதும் உங்க கையில தான் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும் அதை நீங்க இன்னைக்கு சூஸ் பண்ணுங்க. தேவைக்காக பயன்படுத்துகிற உறவுகளை குப்பைன்னு சொல்லி தூக்கி தூர போடுங்க. ஏன்னா பயன்படுத்திட்டு குப்பை மாதிரி கசக்கி தூர போட்டிருப்பாங்களே, மனசுல உணர்வுங்கிறது இருக்கு, மனசு இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வேற அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்கல்ல. அவங்களுக்காக நீங்க கண்ணீர் வடிச்சு உங்க வாழ்க்கையை நீங்க கெடுக்குறீங்களா, இல்லைன்னா அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கிறீங்களா? நீங்க ஏமாந்தவங்கங்க, ஏமாத்தலை யாரையும், ஏமாந்து போய் நிற்கிறீங்க. உங்க அன்பை பெறதுக்கு தகுதி கிடையாத ஒரு நபர் மீது, தவறான ஒரு நபர் மீது அன்பை செலுத்திருக்கீங்க. இந்த அன்பு புனிதமான அன்பு. இந்த அன்புக்கு ஒர்த்தே இல்லாத ஒரு பர்சனுக்காக கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்களே, அது வந்து ஒர்த்தே இல்லை. உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி தெரியாத ஒரு நபருக்காக கண்ணீர் வடிக்கிறீங்களே, உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியணும். உங்களுக்காக நீங்க வாழுங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில இருக்கு. இப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியில ஒரு கச்சரிக்கு கீழே விழுந்தாச்சு, எழும்பி நிற்கணும், பிரகாசிக்கணும், அவங்க கண் காணும்படியா வாழணும்.
கண்டிப்பாக நீங்கள் நல்லா வாழுவீங்க. ஏன்னா நீங்கள் யாரையும் ஏமாற்றலை, ஏமாந்து போயிருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye, see you.